காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம் மாதங்களில் அவள் மார்கழி மலர்களிலே மல்லிகை காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம் மாதங்கள் காலங்களில் அவள் வசந்தம் பறவைகளில் அவள் மணிபுரா பாடல்களில் அவள் தாலாட்டு பறவைகளில் அவள் மணிபூரா பாடல்களில் அவள் தாலாட்டு கணிகளில் காற்றினிலே அவள் காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம் மாதங்களில் அவள் மார்கழி மலர்களிலே அவள் மல்லிகை காலங்களில் அவள் வசந்தம் பனை போல் கண்ணி கண்ணீ பால் போல் சிரிப்பதில் பிள்ளை அவள் பணி போல் அடைப்பதில் கண்ணி கண் போல் வளர்ப்பதில் அன்னை கண் போல் வளர்ப்பதில் அன்னை அவள் கவிஞனாகினாள் என்னை காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் அவள்வியம் மாதங்களில் அவள் மார்கழி மலர்களிலே மல்லிகை காலங்களில் அவள் வசந்தம்